ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி vegetable biryani பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போ காலிஃப்ளவர், கொடமிளகா, உருளைக்கிழங்கு, கேரட் இவ்வளோ வெஜிடபிள்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே சோயாபீன்ஸ், கேஷ்யூநட், உள்ளி, தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்னென்ன vegetable தேவையோ அது எல்லாமே எடுத்துக்கலாம். சோயாபீன்ஸ் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். சிக்கன் பதில் நம்ம சோயாபீன்ஸ் போட்டு vegetable biryani பண்ணுறோம். உங்களுக்கு சோயாபீன்ஸ் இஷ்டம் இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். குக்கரில் கொஞ்சம் நெய் ஊற்றி தேவையான எல்லா மசாலாக்களும் போட்டாச்சு. மசாலாக்களில் முழு மசாலா தான் எல்லாமே போட்டேன், சிக்கன் மசாலா. நெக்ஸ்ட்டு உள்ளி போட்டுட்டு உள்ளி வந்து நல்லா செவக்க வறுத்துக்கிடணும். கூடவே 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். உள்ளி நல்லா செவந்த பிறகு தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளியும் உள்ளியும் நல்லாவே வேகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். உள்ளியும் தக்காளியும் எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியும் உள்ளியும் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு அது நல்லா வதங்கின அப்புறமா எல்லா வெஜிடபிளும் ஆட் பண்ணணும். நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன் எல்லா வெஜிடபிளும் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, தேசிய கொடியோட நிறம் மாதிரி பார்க்குறதுக்கு 3 கலர்ஸும் சேர்ந்து ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லா வெஜிடபிளும் ஆட் பண்ணி கூடவே பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன பையன் சாப்பிட்றதுனால நான் வந்து எந்த எரிப்பு மசாலா எதுவுமே ஆட் பண்ணலை. சிக்கன் மசாலா மட்டும் ஆட் பண்ணிவிட்டு பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி வச்சு ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்ததும் அதில் வந்து பிரியாணி அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். ஜீரக சம்பா அரிசி ஏற்கனவே 1 மணிக்கூர் ஊற வச்சு வச்சது ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சு 3 விசில் விட்டோன்னே பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.